அடுத்து நம்ம பார்க்க போறது கடகராசி. கடந்து விடுமா கடகராசி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வெற்றிகரமாக? முதல்ல கேட்க போறது Beemaraja Iyer அவர்கள்கிட்ட தான். கடகத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமையுது?
கடகராசி என்பர்கள் இந்த வருஷத்தை மிக சிறப்பாக அடையணும்னு சொன்னால் அது உங்களுடைய மனசில் தான் இருக்குது. கடகம்னு சொன்னாலே ஜலராசி அப்படின்னு நம்ம அதை சொல்லுவோம். அந்த ஜலம்னு சொன்னால் காற்றாட்டு வெள்ளம் போல் அப்படியே வந்து பொங்கி பெருகி வேகமாக வரக்கூடிய மாதிரி உங்களுடைய மனசு இருக்கும். ஆனால் நடக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த பாசன முறையிலெல்லாம் வந்து ரொம்ப மெல்லிசாக அந்த பாசனம் வந்து செயற்கையாக அது அதுவே தண்ணி விட்டுக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா எதையுமே பிளான் பண்ணிவிட்டு சிக்கனமாகவும் இருக்கணும். ஒரு வேலையை செய்கிறதுக்கு அதிக டைமும் எடுத்துக்கக்கூடாது. செஞ்சு முடித்த பிறகு பலன் வர்றதுக்கு லேட் ஆனாலும் அதுக்காக பொறுமையாக இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மனதால் செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி உங்களை சொல்லலாம். அதனால் உங்களுடைய மனசில் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளணும். அஷ்டமத்தில் ராகு இருக்கக்கூடிய சமயத்தில் ஆசைகள் அதிகமாக வரலாம், எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கலாம். விரயத்தில் குரு இருக்கும்போது அதுக்காக நிறைய செலவு நீங்கள் பண்ணலாம். கடைசியாக பாக்கியத்தில் ஒன்பதாம் இடத்துல பித்ருஸ்தானத்தில் இருக்கிற சனி உங்களுக்கு அனுபவத்தை மட்டுமே கொடுத்துட்டு போயிடுவார். அதனால் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் மிகச் சிறப்பாக பிளான் பண்ணி செய்யணும். ரொம்ப பொறுமையாக இருக்கணும். வெளியூர் போகிற விஷயங்கள் உங்களுக்கு தானாக அமைஞ்சதுன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து தற்காலிகமாக எந்த பிரச்சனை இல்லாமல் பிரியறதுக்கான ஒரு வாய்ப்பாக வேலை மாற்றம் வந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் வந்து உங்களை விட்டு பிரிந்து வெளியூரில் போய் படிக்கிறதுக்கான ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொன்னால், இல்லை நான் குழந்தையை விட்டுட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பாசத்தினால் அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்காமல் தாராளமாக போயிட்டு வாடா ராஜான்னு சொல்லி நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இது போல் மிக சரியான முடிவுகளை எடுக்கணும். இந்த ஆண்டு முழுக்கவே நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு குரு தேவை. அப்பாவாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், அண்ணாவாக இருக்கலாம், கூட வேலை பார்க்குறவராக இருக்கலாம், மனைவியாகவோ கணவனாகவோ இருக்கலாம். யாரோ ஒருத்தர்கிட்ட எல்லா விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணி அதன் பிறகு நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த வருஷம் சாதகமாக இருக்கும்.
மிக்க நன்றி எம் எஸ் ராமலிங்கம் ஐயா அவர்கள். கடகத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமையுது?
இப்போது தம்பி இன்ன வரைக்கும் சொன்னாங்க, நான் சுக்கா சூசகமாக நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறார். எப்படின்னு கேட்டால், கஷ்டப்படுவீங்க ஆனால் உஷாராக இருந்து தப்பிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. உண்மையும் அதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு ஐந்தாறு மாதங்களாக கடகராசி நேயர்களுக்கு எல்லாருக்குமே கிரக சஞ்சாரங்களில் ஒருத்தர் கூட சாதகமாக இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இந்த வருட பிறப்பு என்பது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ராசிநாதனே உச்சம் பெறுகின்ற ஒரு அமைப்பில் தான் இந்த வருஷம் பிறக்குது. அப்போ இந்த வருடத்தை ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம பெரிய ஆள் ஆயிடணும், சிறப்பாக வாழணும் அப்படிங்கிற ஒரு மனோரீதியான உந்து சக்தியை கடகத்தில் பிறந்தவர்கள் இந்த ஆண்டின் துவக்கத்திலிருந்தே மனதில் பதிய வைக்கக்கூடிய காட்சிகள் இருக்கும்.
அப்போ இந்த சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிற போது மனசுக்குள்ளே தோணுகிறது எல்லாத்தையும் பண்ண முடியாது. அதை நீங்கள் செலக்டிவாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா வெற்றி பெறலாம். குறிப்பாக சொல்லணும்னா செய் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் லாபம் உண்டு. அந்த லாபம் விரயமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. வீட்டுக்குள்ளே சில நல்ல தகவல், நல்ல செய்திகள் நிறைய வரக்கூடியது உண்டு. அதை கெடுத்து கொள்ளாமல் நடத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. வீட்டுக்குள்ள கணவன் மனைவி குடும்பம் உறவு உற்றார் மகிழ்ச்சி கொண்டாட்டம் எல்லாம் சிறப்பாக நடக்கும். அதில் வேதனைகளை வளர்த்து கொள்ளாமல் செய்து முடிக்க வேண்டிய காரியம் பொறுப்பு உங்களுடையது. இப்படிப்பட்ட ஒரு அனுகூலமான எண்ணங்களை மனதில் பதிய வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றையும் பண்ணி இந்த வருஷத்தை கொஞ்சம் தள்ளிட்டு வரணும். இதில் இரண்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். இந்த கேது பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பது என்பது எங்கேயாவது போகிற போது வருகிற போது வயதானவர்கள், பெரியோர்கள், ஆசைகள் இப்போ கொடுக்குற அளவுக்கு வயசானவங்க கிட்ட ஒரு எரிச்சல் ஊட்டுகிற விதத்தில் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இது பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு பொருந்தும். டீச்சர்கிட்ட எப்போ வேணாலும் திட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. இதையெல்லாம் இந்த கடகராசி குழந்தைங்க, கல்லூரிக்கு போகிற மாணவர்களெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வருஷத்தில் உண்மையாகவே நீங்கள் உங்களை பக்குவப்படுத்தி கொண்டு பார்க்கின்ற போது இந்த வருடம் உங்களை பக்குவமாக உங்களை வாழ வைக்கும் அப்படிங்கிற சிறப்புகள் இந்த வருஷத்தில் கடகத்துக்கு உண்டு.
மிக்க நன்றிங்க ஐயா. ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதரமா, கடகத்திற்கு, கடகத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு எப்படி இருக்கு?
முதல்ல கடகராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கு நான் கொடுக்குற அட்வைஸ் என்னென்னா, உங்கள் பேங்க்காரங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ லோன் தரேன்னா உடனே கொடுக்குறாங்களேன்னு வாங்கிடாதீங்க. ஏன்னா நம்மளுடைய டெண்டன்சி அது, சரி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டுன்னு. ஸோ ஆண்ட்ரப்ரனர்ஸ் லேடிஸில் வந்து பிஸ்னஸ் உமன் இருப்பீங்க, ஆண்ட்ரப்ரனர்ஸ் இருப்பீங்க, இல்லை இப்போ புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான் இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. யாரோட கூட்டு சேர்ந்து செய்கிறீங்க அப்படிங்கிறதுலையும் கவனமாக இருங்க. நம்ம கண்டிப்பாக நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுதும் கவனமாக இருங்க. இது வந்து இப்போது ஒரு நடுத்தர வயதில் திருமண வயசில் இருக்கீங்க, ஒரு லவ் மேரேஜ் பண்ணணும்னு இருக்கீங்க, பார்த்துக்கோங்க, இந்த நமக்கு செட் ஆகுமா, நம்ம சொல்லலாமா, இதை கமிட்மெண்ட்குள்ளே போகலாமா அப்படின்னு. தேவையில்லாமல் அப்புறம் பின்னாடி நம்மளே மன உளைச்சலுக்கு ஆளாயிருவோம். ஆனால் ஜென்ரலி கடகராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப இமோஷ்னல் டைப்பு. அதில் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் கேட்கவே வேண்டாம். ஸோ அவங்க பெண்கள் வந்து ஒரு இமோஷ்னலாக ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறீங்க, இல்லை ஒரு கடன் வாங்கணும், உங்கள் பிள்ளைங்கள்ட்ட கடன் வாங்கினாலே நீங்கள் ஈகோ பார்ப்பீங்க. அதனால் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் உங்கள் இமோஷன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும், எல்லாம் ப்ராப்பராக பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுன்னு. ஸோ கொஞ்சம் இந்த வருஷம் வந்து நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறது கற்றுக்கோங்க. வருஷ ஆரம்பம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ராசிநாதன் உச்சபலம் பெற்று லாபத்தில் இருக்கார். ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. பட் இருந்தாலும் ரெண்டில் கேது, ரெண்டு கூடைய சூரியன் செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்துருக்கும் போது உங்கள் உறவுகள் உங்களோட இருக்கிறவங்களே உங்களுக்கு பகையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ வருஷம் பூராவுமே இறுதியில் தான் கேது பகவான் மாறுறாரு. என்ன வார்த்தை பேசுகிறோம், இல்லை யாருக்கு கடன் கொடுக்குறோம், யார்கிட்ட கடன் வாங்குகிறோம், இது எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருங்க. புனர்பூச நட்சத்திரக்கார பெண்களுக்கும் இன்னும் உங்களுடைய குடும்ப பாரம் அதிகரிக்கலாம். ஐயோ என்னடா திரும்பவுமா அப்படின்னு நமக்கு இருக்கும். இருந்தாலும் ராமர் போல புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ஸோ வாழ்க்கை பூரா பாரத்தை சுமக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எழுதப்பட்ட விதி. இந்த வருடம் அது சற்று அதிகமாக இருக்கும்.
நன்றிம்மா. பஞ்சநாதன் ஐயா அவர்கள், காரிய வெற்றி அப்படின்றது கடகத்துக்கு எப்படி அமைய போகுது? நினைச்சு வந்த காரியத்தை சொல்லி கில்லி மாதிரி அடிப்பாங்களா? இதையும் சேர்த்து எங்களுக்காக சொல்லுங்க கடகராசிக்கு.
மா கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக காரிய வெற்றி உண்டு. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உச்சமாக இருக்கிறார் அப்படிங்கிறதே மிகச்சிறந்த அறிவாளிகளாக, எந்த துறையிலையும் வல்லவர்களாகத்தான் இந்த வருஷம் வாழ காட்ட போகிறது. ஆனால் ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த ராசிக்கு அதிபதி உச்சம்னு சொன்னால் கூட அந்த பதினோராவது ஸ்தானம் பாதகஸ்தானம். அப்போ எந்த ஒரு முடிவு எடுக்கிற போதும் ரொம்ப யோசித்து கவனமாக முடிவெடுக்க வேண்டியிருக்கு. இந்த ஆண்டு இவர்களுக்கு வந்து மூன்று விஷயங்கள்ல எதிர்பார்ப்பு இருக்குது கடகராசிக்காரர்களுக்கு. ஒன்று, நல்ல முறையில் கல்யாணம் ஆகுமா, நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் உண்டாகுமா, ஃபாரின் அசைன்மெண்ட்ஸ் இருக்குமா, பிஸ்னஸ் நல்லா இருக்குமா அப்படின்னு இவர்கள் எதிர்பார்க்கிற அளவுல நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமைய போகிறது. அந்த வாழ்க்கை துணை வந்து வாழ்க்கையை உயர்த்தக்கூடியவராக இருப்பார். இல்லை இப்போ குடும்பங்கள் இப்போ கல்யாணம் நடந்தால் கூட கடகராசிக்காரர்கள் குடும்பத்தில் நல்ல சம்பந்தம் வந்து அமையும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்போ உண்டு. ஏன்னா அந்த குருவுடைய அனுக்கிரகம் அப்படி. புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறார். அப்போ நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஏற்கனவே வந்து படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் கல்லூரி கல்வியில் நிறைய அரியர்ஸ் இருக்கு வச்சுக்கோங்களேன், எல்லாம் கிளியர் பண்ணிடுவாங்க. ஆஃபீஸில் ஒரு பொறுப்பில் இருக்காங்க, இன்னும் நல்ல பொறுப்பு வந்து சேரும், அதுக்குரிய சம்பளம் வந்து சேரும். அதுமாதிரி ஃபாரின் அசைன்மெண்ட்ஸ் இவங்க எதிர்பார்க்குறாப்புலேயே கிடைக்கும். இவங்க எதில் கவனமாக இருக்கணும்னா, இவங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய சிலர் எப்படி குழி பறிக்கலாம், எப்படி இவங்களை அவமானப்படுத்தலாம். எட்டில் ராகு இருக்கார், அதனால் இவங்களை எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு சிலர் காத்துட்டு இருப்பாங்க. அதில் இவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு வேலை கிடைக்கக்கூடிய ராசி இந்த ஆண்டு. யாருக்கு அரசு வேலை கிடைக்கும் நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு நல்ல அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி தாய் மாமனுடைய உடல் நலம், மாமனாருடைய உடல் நலம், ஏன் இவங்களுடைய உடல் நலம், அதில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். யாகாவாராயினும் நாகாக்க, அதுதான் முக்கியம். அப்படி நாவை கட்டுப்படுத்தினால் இந்த ஆண்டு நல்ல மனிதர்னு பேர் எடுக்கலாம். இவர்கள் யாரை வழிபட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா, கடகம்னு சொன்னோன்னே ஸ்ரீ ரங்கநாதர் ஞாபகம் வரணும். ஸ்ரீ ரங்கநாதனின் பாதம் போற்றணும். இந்த ஆண்டு சிறந்த ஆண்டாக இருக்கும்.
வாழ்வியல் பரிகாரமும் சொல்லுங்க ஐயா.
வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது இந்த கடகராசிக்காரர்கள் பிறருக்கு தண்ணீர் தானம் செய்யணும். நிறைய பேருக்கு தண்ணீர் தானம் செய்வது ஒரு சிறப்பு. அதே மாதிரி மனநோயாளிகளுக்கு அவர்களுக்கு தேடி சென்று அவர்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ அதை செய்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
மிக்க நன்றிங்க ஐயா. கடகராசிக்கு மனம் நிறைந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.